எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா 29ஆம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? துலா ராசி நேயர்களே, துலா ராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பலன் சொல்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா துலா ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ உங்க நேரமெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுதான் உண்மை. நீங்க இன்ஸ்டாகிராம்ல போய் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தாலும் சரி, நீங்க வந்து கட்டன்றது யூடியூப்ல போய் பார்த்தாலும் சரி, உங்களுடைய நேரம் சூப்பரா இருக்குது. ஆனா உங்க மனசுல இருக்கக்கூடிய கேள்வி என்ன? சொல்றவங்க எல்லாம் நீங்க நல்லாதான் சாமி இருக்குன்னு சொல்றீங்க, நான் உங்களை தப்பு சொல்லல, ஆனா நான் நல்லா இல்லையே, அந்த கேள்வி உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. இதுதான் உண்மை. முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பார்வை உண்டு. இப்ப பொதுவா செவ்வாயுடைய பார்வை எடுத்துக்கோங்க, 4, 7, 8. சனியுடைய பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 10. ராகு கேது பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, 7, 11. குருவுடைய பார்வை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 5, 7, 9. பொதுவான பார்வைன்றது 7. இது நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா, பொதுவா இப்ப வந்து 2025ல, இந்த வருஷம் 2025ல மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சார். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். அப்ப மீன ராசியிலிருந்து சனி பகவான் எந்தெந்த ராசி பார்க்கிறாரு? சனியுடைய பார்வை என்ன? 3, 7, 10.
அப்ப மீன ராசியிலிருந்து 3ஆம் இடமா பார்த்தா ரிஷப ராசி பார்க்கிறாரு, 7ஆம் இடமா பார்த்தா கன்னி ராசி பார்க்கிறாரு, 10ஆம் இடமா பார்த்தா அதாவது தனுசு ராசி பார்க்கிறாரு. சரிங்களா? அப்ப இந்த 3 ராசி பார்க்கிற சனி பகவான் இந்த 3 வீட்டுக்கு நல்லது பண்றாரா அப்படின்னு பார்த்தா பொதுவான பலன்ல பலன் அந்த சப்போர்ட் பண்ணனாலும் கன்னி ராசிக்கு நம்ம என்ன சொல்றோம்? கண்டக சனி. தனுசு ராசிக்கு நம்ம என்ன சொல்றோம்? அதாவதுன்றது வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்ப என்ன பண்றாரு? இந்த 3 ராசிக்குமே சனி பகவான் பார்வை பார்த்து நல்லது கொடுத்தாலும் அப்ப கண்டக சனியும் அர்த்தாஷ்டம சனியும் இருக்கிறதுனால அவர் வக்ரம் அடையும் போதுதான் இந்த பலன்களை அவர் கொடுக்கிறார். ஒன்னாச்சுங்களா? அப்ப உங்களுக்கு இந்த சனி பகவான் மார்ச் 29 ஆகும்போது உங்க ராசிக்கு இப்ப சனி எங்க இருக்கிறாரு? 5வது பாவகத்துல இருந்தார், பஞ்சம சனியா இருந்தார். இப்ப உங்களுக்கு ரோக சனியா போயிட்டார். ரண ருண ரோக சனி. அப்ப ரண ரோண ரோக சனியா போனவர் 95% துலா ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கிறாரு. இது நீங்க எந்த யூடியூப்ல போய் பாருங்க, சனி பயிற்சி துலா ராசிக்கு எப்படி இருக்கு அப்படி பார்த்தா உங்களுக்கு 95% 6ஆம் இடம் ரணரோண ரோக சனியில் இருக்கிறதுனால நல்லதை மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது ஒரு வகையில உண்மை. அதே சமயத்துல உங்களுக்கு 6ஆம் இடம்னா என்ன? அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம், சுய தொழிலுக்கு 10ஆம் இடம். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு 6ஆம் இடம் வலுத்தா மட்டும்தான் அவங்களால இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், தொழில் செய்ய முடியும், நாலு காசு சம்பாதிக்க முடியும். ரெண்டாவது அவங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம கட்டன்றது அப்டேட் ஆகி போக முடியும். அப்ப உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல சனி போனதுனால சனி பயிற்சி உங்களுக்கு நல்லாதான் இருக்கு. ஒன்னாயிடுச்சுங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா மே மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பயிற்சி அடைஞ்சாரு. திருக்கணித முறைப்படி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்துட்டாரு. அப்ப ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்த குரு பகவான் 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை பாப்பாருன்னு சொன்னேன். 5ஆம் பார்வை எந்த ராசி பாப்பாரு? உங்க ராசி தான் பாக்குறாரு. அதுதான் சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார். அப்ப குரு பகவான் உங்க ராசி எத்தனை இடமா பாக்குறாரு? குரு வந்து உங்க ராசிய 5ஆம் இடமா பாக்குறாரு. புத்திரஸ்தானத்தை பாக்குறாரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப பூர்வீகத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள், இப்ப பூர்வீக சம்பந்தப்பட்ட கேள்வினா என்ன? எங்க அப்பா சொத்து பிரிச்சு கொடுக்கல, எங்க அண்ணன் தம்பி கையெழுத்து போடல, எங்க அக்கா தங்கச்சி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு எங்க பூர்வீகத்துல என் பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை, என் சொந்த பந்தமெல்லாம் விலைக்கு தான் போறாங்க, யாருனாலும் எனக்கு சப்போர்ட் இல்லை, நான் கையூனி கரணம் போட்டுதான் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க. இது போல கேள்விகள் உங்க மனசுல இருக்கும். அப்ப புத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. நிறைய பேருக்கு பாருங்க, துளாராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல குறை ஒரு சிலருக்கு இருக்கும். ஆண் இருக்கும், பெண் இருக்காது, பெண் இருக்கும், ஆண் இருக்காது, ஒரு சிலருக்கு ரெண்டுமே கூட இருக்காது. அந்த மாதிரி இடத்த இப்ப குரு பாக்குறாரு. அப்ப உங்களுக்கு நல்லது கொடுப்பார். பொது பலன் நல்லது கொடுக்கிறார். உங்க சுய ஜாதகம் எப்படியோ நமக்கு தெரியாது இல்லையா? அப்ப சனி வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால ரணரோண ரோக சனி நல்லது, 95% நல்லது. அது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் உங்க ராசி பாக்குறாரு. உங்க ராசிக்கு 9ல குரு இருக்கிறார். 9ஆம் இடம்ன்றது பாக்கிய ஸ்தானம். இப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறாரு. அதே மாதிரின்றது திருமணம் தடையா இருக்கிறவங்களுக்கு திருமண தடையை நிவர்த்திப்படுத்துறாரு. ரெண்டாவது, சொந்த மண்மனை இல்லைங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு அதாவது சொந்த மண்மனை அமைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறாரு. அதுதான் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். நமக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி 92% உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கிறாரு. இது போக ராகு கேது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா பொதுவா ஒரு 380 டிகிரியில வந்து வக்கரத்துல சுத்த வேண்டிய கிரகம் யாருன்னா ராகு கேது மட்டும்தான். அப்ப 360 டிகிரியில சுத்த வேண்டிய ராகு கேது 180 டிகிரியில ரெண்டு பேரும் சுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கிரகம் இப்படி வந்தா இந்த கிரகம் மேல போயிடும். அப்படி போகும்போது கிட்டத்தட்ட மேச ராசிக்கு 80% ராகு கேதுடைய நன்மை. அடுத்தது துலா ராசிக்கு தான் ராகு கேதுடைய நன்மை 80%. அப்படி பார்த்தா உங்களுக்கு பஞ்சம ராகு, நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இதுதான் பஞ்சபூதம். பஞ்சம ராகுவா வர்றதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து எண்ணங்கள், உங்களுடைய எதிர்பார்ப்பு மட்டும் நல்லா இருந்துச்சு. விதிக்காரகன் பொதுவா உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த 3 வீடும் அதிபதி உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாங்கன்னு மட்டும் பாத்துக்கோங்க. உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர், உதாரணம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு அதிபதி யாரு? அதாவது செவ்வாய். அதே மாதிரி நீங்க சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு அதிபதி யாரு? ராகு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க, அப்போ உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? குரு. அப்போ உங்க நட்சத்திரத்துக்கு அதிபதியும் உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானும் உங்க லக்னம், இப்போ ஒரு உதாரணம் நீங்க கடக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, அதிபதி யாரு? சந்திரன். இவங்க எல்லாம் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்து விதிக்காரகன் 5, 7, 9ஆம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்தா நிச்சயமா உங்களுக்கு சனி பகவான் 95 டிகிரி நல்லது பண்றாரு, 95% நல்லது பண்றாரு. குரு 92% நல்லது பண்றாரு. அதே மாதிரி வந்து பார்த்தா உங்களுக்கு ராகு கேது பகவான் வந்து பார்த்தா ராகு பகவான் உங்களுக்கு 80% நல்லது பண்றாரு. இப்படி இருக்கும்போது இந்த மாதத்துல வந்து பார்த்தா உங்களுக்கு பஞ்சம ராகு, அடுத்தது வந்து பார்த்தா லாப கேது, இது ரெண்டையுமே உங்களுக்கு 180 டிகிரியில உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். அதுதான் உங்களுடைய எண்ண எதிர்பார்ப்புகள் நல்லா இருந்தா உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் இந்த மாசம் நல்லா இருக்கும். இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பார்வை 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா பொதுவா ஒருத்தருக்கு கல்யாணம் அப்படின்ற பண்றோம் அப்படின்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் குரு இருந்தாதான் கல்யாணம் பண்ண முடியும். இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியாது. ஒரு ஒருத்தருக்கெல்லாம் பாருங்க கம்முன்னு இருக்கும். அதாவது திண்ணில் கடந்தவனுக்கு திடுக்கு நடந்துச்சா கல்யாணம்ன்ற மாதிரி குரு பார்வை வந்தா மட்டும்தான் அவங்களுக்கு கல்யாண பாக்கியம் உண்டு. ஒரு சிலருக்கு பாருங்க கல்யாணம் வரைக்கும் போய் பத்திரிக்கை அடிச்சு பந்தல் போட்டு கடைசி நிமிஷத்துல கூட தாமதமாயிருக்கும். லவ் வந்து கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கும், கடைசி நிமிஷத்துல அவங்களுக்கு வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவா ஒரு மனிதனுக்கு குரு வந்து நல்லா இருந்ததா அந்தவருடைய வாழ்க்கை சூப்பரா பிரகாசமா பயணிக்கும், இல்லைன்னா பயணிக்காது. சரிங்களா? அதனால பார்த்தா இந்த மாசத்துல உங்களுக்கு இந்த சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப 5ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. 5ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பண தேவை, குடும்ப தேவை, குழப்பம், கஷ்டங்கள் கொஞ்சம் சரியாயிடும். ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறது வெறும் 4 நாள் தான். அதனாலதான் நான் அந்த 9 நாள்ல 9ஆம் இடத்துக்கு நான் பலன் சொல்ல. ஏன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் தேதி நைட்டு அவர் வந்து 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடம் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்துடுறாரு. அதனால சுக்கிர பகவான் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட 30 தேதி வரைக்குமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பார். அதாவது மனைவினாலும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், அல்லது அம்மானாலும் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், இல்லையா பெண் பிள்ளைகளாலும் சப்போர்ட் கிடைக்கும். சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு அதிபதி, உங்களோட பாவகத்துக்கு 9 10 உட்கார்றாரு. இது நல்ல ஒரு வாய்ப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய் 12ல உட்கார்ந்து இருக்கிறாரு. சொந்த பந்தத்தினால நிறைய கஷ்டங்கள், மனவேதனை, மன அழுத்தம் கண்டிப்பா இந்த மாசம் வரும். கொஞ்சம் தாழ்ந்து போங்க, விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்றேன். அதே மாதிரி உறவுகளாலதான் கொஞ்சம் மனக்குழப்பமே வரும். காசு பணத்தினால கொஞ்சம் சங்கடங்கள் வரும், கொஞ்சம் கவனமா இருங்க. இது போக பார்த்தா உங்களுக்கு வந்து குரு பகவான் 9ஆம் இடத்துல பாக்கிய குருவா இருக்கிறாரு. சனி பகவான் 6ஆம் இடத்துல ரோகஸ்தான குருவா இருக்கிறாரு. அது போக புதன் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல 14ஆம் தேதி வரைக்கும் தான் புதன் பகவான் உங்களுக்கு 10ல் இருப்பார். 14ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறவர் 11ஆம் இடத்துக்கு வந்துருவார். அப்ப 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய புதன் பகவான் 14ஆம் தேதிக்கு மேல 30ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுக்கு மேல நிறைய பேருக்கு நிறைய கற்பனைகள் இருக்கும். அதாவது சினிமா துறையில சாதிக்கணும், கேமராக்கு முன்னாடி நான் ஒர்க் பண்ற வாய்ப்பு இருக்குதா, ரெண்டாவது வந்து பார்த்தா எனக்கு தொழில் தொடங்கலன்னு இருக்கிற சக்சஸ் ஆகுமா, என் மேல் படிப்பு நல்லா இருக்குமா, இப்ப நான் படிப்பு முடிச்சிட்டேன் எனக்கு ஏதாவது நல்ல வேலை வாய்ப்பு ஜாப்பு கிடைக்குமா, இது எல்லாமே 14ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். சரிங்களா? இது போக உங்களுக்கு சூரியன் மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். 11 மாசம் 11 வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இப்ப இந்த மாசம் பார்த்தா தன்னோட சொந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் சிம்மராசிக்கு அதிபதி சிம்மராசியிலேயே வந்து சொந்த வீட்டுல அமரக்கூடிய ஒரு காலம், அற்புதமான காலம். அப்ப துலா ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு குரு பகவான் 92%, சனி பகவான் 95%, ராகு வந்து 80% உங்களுக்கு நன்மை கொடுக்கிறவரு. நிச்சயமா இந்த மாசம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வண்டி வாகனம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம், மண்மனை அமைக்கிறவங்களை அமைச்சுக்கலாம், தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொடங்கிக்கலாம். அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சி பண்றவங்களுக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். இது எல்லாமே எல்லாத்துக்குமே கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்காது. உங்க சுய ஜாதகத்துல யாராருக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பா அது அமையும். அப்ப உங்க சுய, அதாவது ஒரு பொருள் நம்ம தொலைச்சிட்டோம், தொலைச்ச இடத்துல தேடினாதான் அந்த பொருள் நமக்கு கிடைக்கும். நம்ம வசதியா இருக்கிறோமே, நம்ம வந்து பணக்காரனா இருக்கிறோமே, அப்ப நம்ம ட்ரெயின் பிடிச்சிட்டு போய் கடல் கடந்து போய் தேடலாம், பிளைட் ஏறி போய் தேடலாம்னா தேடனா கிடைக்குமா? தொலைச்ச இடத்துலதான் தேடனாதான் கிடைக்கும். உங்க ஜாதகத்துல தேடுங்க, உங்களுக்கு என்ன உங்களோட ஜாதகம் இருக்குது, உங்க ஜாதகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது, அதை முதல்ல பாருங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா?